திரைத்துறையில் நடிகர்கள் தங்களது கதாபாத்திரங்களுக்கு ஏற்ப உடல் பருமனை தோற்றத்தை அடிக்கடி மாற்றி வெற்றி பெற்று வருகின்றார்கள். ஆனால் நடிகைகள் தங்களது உடல் பருமன் சற்று அதிகரித்துவிட்டாலும் மார்க்கெட்டை இழந்து அல்லாடிவிடும் நிலைமை ஏற்படுகிறது. அவ்வாறு உடல் பருமனால் மார்க்கெட்டை இழந்த நடிகைகள் சிலர். சோனாக்ஷி சின்ஹா. லிங்கா படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்தவர்தான் சோனாக்ஷி சின்ஹா. ஹிந்தி திரை உலகில் ரசிகர்களின் கனவு கன்னியாக இருந்த இவர் தனது அதிக உடல் பருமனாலும் தொடர் தோல்விகளாலும் பல பட வாய்ப்புகளை இழந்து வருகின்றார். அனுஷ்கா. பாகுபலியின் மூலம் இந்திய திரை உலகில் அதிக ரசிகர்களை கொண்டிருந்த அனுஷ்கா கருத்து சொல்ல போகிறேன் என்று தனது மார்க்கெட்டை பற்றி கவலைப்படாமல் இஞ்சி இடுப்பழகி படத்திற்காக தனது உடல் எடையை கூட்டினார். அதன் பின் உடல் எடையை குறைக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பட வாய்ப்புகள் இல்லாமல் நொந்து நூடுல்ஸ் ஆனார். மஞ்சிமா மோகன். அச்சம் என்பது மடமையடா என்ற படத்தில் சிம்புவிற்கு ஜோடியாக நடித்த மஞ்சிமா மோகன் கௌதம் கார்த்திக்கின் தேவராட்டம் போன்ற படங்களில் நடித்து புகழ் பெற்றார். கௌதம் கார்த்திக்குடனான திருமணத்தின் போது அதிக உடல் எடையுடன் காணப்பட்ட மஞ்சிமா மோகனை கண்டு அவரது ரசிகர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். அது மட்டுமின்றி பலரது பாடி ஷேமிங்கிற்கும் ஆளான மஞ்சிமா மோகன் தற்போது உடல் எடையை குறைப்பது குறித்த பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். ராஷி கண்ணா. தமிழில் இமைக்கா நொடிகள் மூலம் அறிமுகமான ராஷி கண்ணா பல முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து அடங்கமறு, சர்தார் போன்ற படங்களில் நடித்தார். திடீரென தனது உடல் எடை அதிகரிப்பால் பட வாய்ப்புகள் இல்லாமல் கஷ்டப்படவே பின்னர் வெறித்தனமான உடற்பயிற்சியால் உடல் எடையை குறைத்து அரண்மனை ஃபோர் படத்தில் ஸ்லிம்மாக தோன்றியுள்ளார். கல்யாணி பிரியதர்ஷன். சிம்புவுடன் மாநாடு, சிவகார்த்திகேயனோடு ஹீரோ போன்ற படங்களில் நடித்தவர் கல்யாணி பிரியதர்ஷன். கியூட்டான நடிகையாக வலம் வந்த கல்யாணி பிரியதர்ஷன் தனது உடல் எடை அதிகரிப்பால் பல பட வாய்ப்புகளை இழந்துள்ளார். சமீபத்தில் தனது முப்பதாவது பிறந்த நாளை கொண்டாடிய இவர் தற்போது ஜெயம் ரவிக்கு ஜோடியாக ஜீனி என்கிற படத்தில் நடித்து வருகிறார்.